எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். தொடர்ந்து நான் என்னால் முடிஞ்ச வரலையும் ஒவ்வொரு ரெசிபியும் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு அந்த காலத்தில் pradhaman ஒரு payasam பண்ணுவா. சட்டுன்னு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணிடுவா. இப்போ ஆடி மாசமா இருக்கு. நீங்கள் இதை பார்த்து பண்ணிட்டேன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்டிகைகளுக்கு நமக்கு நியோஜித்துக்கு ஆகும். இன்னைக்கு அது மாதிரி சீக்கிரம் பண்ணக்கூடிய ஒரு pradhaman சொல்ற ஒரு payasam இன்னைக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு அதிக செலவில்லை, ஆனா அதிக ருசி, உடம்புக்கு அதிகமா நல்ல ஒரு பொருள்களை கொண்டு பண்ணக்கூடியது. நம்ம சாப்பிட சாப்பிட இதனோட சுவை திகட்டாம இருக்கும். அந்த காலத்துல இதுதான் அவசரமாகவும் சும்மா எல்லார் வீட்லயும் எல்லா பண்டிகைகளுக்குமே இருக்கும். அப்ப விதவிதமா பாயசங்கள் தெரியல, அப்ப வெல்லம் தான் உபயோகம். அந்த வெல்லத்தை வச்சுதான் அப்ப எல்லாம் பண்ணினாங்க. அதே மாதிரிதான் இப்ப இந்த அவசரமா பண்ணக்கூடிய இந்த pradhamanங்கிற payasam இன்னைக்கு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். வீட்டுல இருக்கிற பொருள் தான் இது. பச்சரிசி சின்ன கப்புல ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 1/4 கப்பு, பாசிப்பருப்பு 1/4 கப்பு, தேங்காய் பல்லு. இதை நெய்யில வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய், துளியோண்டு ஏலக்காய் பொடி, இது போதும் நமக்கு. வெல்லம் இந்த கப்புல ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். 1.5 கப்பு வெல்லம் உடைச்சு நான் வச்சிருக்கேன். இப்ப நம்ம இதை வேக வைக்க எந்த கப்புல நம்ம அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்புலயே நம்ம அளவு வச்சுக்கலாம். அதுலயே ஒரு கப்பு பாலும் 3 கப்பு தண்ணியும் நம்ம வேக வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்ப நான் ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். அரிசி எடுத்திருக்கிற கப்புல ஒரு கப்பு பால் எடுத்து. இப்ப நம்ம எல்லாம் தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். இப்ப இந்த pradhaman செய்யறதுக்கு நம்ம போகலாம். இப்ப நான் அடுப்பத்தை வச்சு நல்ல கனமான ஹிண்டாலியும் வாண்டி போட்டிருக்கேன். இப்ப இந்த எடுத்து வச்ச பாசி பருப்பை நான் போடுறேன். இதை நம்ம கொஞ்சம் ரொம்ப சிவக்கணுங்கிறது இல்லை, பச்சையா போட்டால் எப்பவுமே பாசிப்பருப்போட வாசனை இருக்காது. நம்ம கொஞ்சம் வறுத்து போட்டுட்டோம்னா சீக்கிரமா வெந்து போயிடும். இது வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இந்த பாசிப்பருப்பை நான் ஒரு அரை வறுப்பு கொஞ்சம் வாசனை வர்ற வரலையும் பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு பாருங்க, வாசனை வர்ற வரலையும் அரை வறுப்புக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து நான் பாத்திரத்துல கொட்டிக்கிறேன்.
அடுத்து அப்படியே இந்த கடலை பருப்பை போடுறேன். ஏன் ரெண்டையும் ஒன்றா போடல அப்படின்னா, கடலை பருப்பு கொஞ்சம் திடமாக கனமானது, பாசிப்பருப்பு லேசாக இருக்கும். பாசிப்பருப்பு முன்னாடி வறுத்துரும், கடலை பருப்பு வறுகாது. அதனால என்ன, தனித்தனியாகவே இதை நான் வந்து வறுத்துக்கிறேன். நீங்களும் அது மாதிரி இதை தனித்தனியாகவே வறுத்துருங்க. இப்போ இந்த கடலை பருப்பு சேர்ந்து போச்சு. இப்போ நம்ம அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசியை இந்த சட்டியில போடுறேன். அதையும் நான் வறுத்துக்கிறேன். நீங்கள் எப்பவுமே அடுப்பை வந்து ரொம்ப வேகமாக வைக்காம எந்த பொருள் நம்ம வறுத்தாலும் கொஞ்சம் மீடியமாக அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டேன்னா வறுகிறதுக்கு நல்லா இருக்கும். நல்லாவும் வறுந்து போயிடும். மேலே சில நேரம் தீஞ்சு போயிடும், உள்ளே வறுகாமல் இருக்கும். இப்போ இந்த அரிசியும் இந்த சூட்டுக்கே நல்லா லேசாக வறுத்துட்டேன். இப்போ இதையும் இந்த பருப்பில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த pradhaman payasam வைக்கிறதுக்கு நான் அடிகனமான அந்த சின்ன வெங்கலப்பானை எடுத்திருக்கேன். அப்படி வெங்கலப்பானை இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கூட பண்ணிக்கலாம். நான் இப்போ இதில் பண்ணுறேன். உங்களுக்கு இது இல்லை அப்படிங்கும்போது குக்கர்லேயோ உங்களுக்கு எந்த பாத்திரம் வசதியோ அதில் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கப்பு பால் விடுறேன். இதில் 4 கப்பு தண்ணி விடுறேன். ஏன்னா இது நல்லா வேகும், அப்போதான் நமக்கு பாயசமும் நிறையா காணும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசி பருப்பு எல்லாத்தையும் இதில் நல்லா 4 தடவை கழநீர் போக களைஞ்சு இதில் போடுறேன். இப்போ இது பாலும் தண்ணியும் நல்லா காயறது. நல்லா நான் 4 தடவை தண்ணியில் நல்லா களைஞ்சிட்டேன். இப்போ நான் போடுறேன் இதில். இது இப்போ நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். இந்த அரிசி பருப்புலாம் நல்லா வெந்து போச்சு. அடுப்பை நான் சிம்மில் தான் வச்சிருந்தேன். ஒரு 15 நிமிஷம் ஆகும். நம்ம இதை போட்டுட்டு கூட அடுத்த வேலைக்கு போய்க்கலாம். நீங்கள் குக்கரில் வச்சா வச்சுக்கலாம். இது மாதிரி பாத்திரம்னா நம்ம அடிக்கடி கிளறி விடணும். அடி கனமான பாத்திரமா இருந்தால் அடி பிடிக்காம நம்ம கிளறி விடணும். அடி பிடிச்சதுன்னா எல்லாமே நமக்கு கெட்டு போயிடும். இந்த பாருங்க, நல்லா மசிஞ்சு போச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு நான் இதுக்கு வெல்லத்தை வடிகட்டிக்கிறேன்.
இந்த சட்டியை போட்டிருக்கேன். எப்பவும் வெல்லத்துக்கு தண்ணி கொஞ்சமாக வச்சா போதும். வெல்லம் முழுகிற அளவு தண்ணி நனைஞ்சா போதும். அந்த அளவு தான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே கல் மண் நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டின்டா நமக்கு உடம்புக்கு நல்லது. எல்லா வெல்லமும் சில வெல்லத்துல வந்து கல் மண் இருக்கிறதுல சில இதில் இருக்கு. அதனால நம்ம எதா இருந்தாலும் வடிகட்டிடலாம். இப்போ இந்த வச்ச வெல்லம் நல்லா கரைஞ்சு போச்சு. இப்போ இதை நான் வடிகட்டிக்கிறேன். இப்போ இந்த வெல்லம் வடிகட்டிட்டேன். இப்போ இந்த அரிசி பருப்பு வெந்ததை எடுத்து அடுப்பில் வைக்கிறேன். நல்லா வெந்து போச்சு. நல்லா பார்க்கவே ரொம்ப ஒரு அழகாக கடலை பருப்பு நல்லா இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப நமக்கு ஆசையாக இருக்கும். இப்போ இந்த வடிகட்டின வெல்லத்தை இதில் நான் ஊற்றுறேன். இப்போ அந்த வடிகட்டின வெள்ளை கரைசல் ஊற்றியாச்சு. அடுப்பை நான் சின்னதாக தான் வச்சுருக்கேன். நீங்களும் சின்னதாக வைங்க, இல்லைன்னா பொங்கி வடியலாம். இப்போ பாருங்க, எல்லாம் ஒன்றாகி இந்த அற்புதமான pradhaman payasam ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சு நெய்யில் வந்து தேங்காய் வறுத்து போட போகிறேன். முந்திரி திராட்சையெல்லாம் இதுக்கு போடலை நான். ஏன்னா அந்த காலத்தில் முந்திரி திராட்சையெல்லாம் இல்லை வீட்டில். அதெல்லாம் ரொம்ப விலை கொடுத்து பணக்காரா வாங்குறது எல்லாம் வாங்க மாட்டா. வீட்டில் தென்னை மரம் இருக்கும், அதில் இருக்கிற கொப்பரை தேங்காயே எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்திப்பா. இப்போ முன்னாடி ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த ஏலக்காய் பொடி இதில் நான் போட்டுறேன். அதை நான் இறக்கி வைக்கிறேன். இப்போ நான் அந்த தேங்காய் வந்து குட்டி குட்டியாக இங்கே பாருங்கள், நைஸாக பல்லு போட்டு வச்சுருக்கேன். பெருசாலாம் இல்லை. இது ரொம்ப பொறுமையாக ரொம்ப அழகாக பண்ணணும். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக. பெருசாக போட்டாலும் பல்லு இருக்கிறவா கடிச்சு சாப்பிட்டுக்கலாம். என்ன இந்த நெய் வச்சுருக்கேன் 2 ஸ்பூனு. இப்போ அதை நான் தேங்காயை வந்து இந்த நெய்யில் வறுக்கிறேன். நெய் இப்போ நல்லா சூடாயிடுத்து. இந்த நெய் காஞ்ச நெய்யில் இந்த தேங்காயை போடுறேன்.
எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்த தேங்காயை வந்து நெய்யில் நல்லா சிகப்பாக வறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ payasam ரொம்ப ருசியாக இருக்கும் நமக்கு. இந்த தேங்காய் பாருங்க, நல்லா இப்படி சிவப்பாக வறுத்தாச்சு. எவ்வளோ சிகப்பாக வறுத்துருக்கு பாருங்க. இந்த நெய்யும் தேங்காயும் நைஸாக அந்த தேங்காய் ஒட்டியிருக்கு. அந்த வாசனை வந்து பாருங்க அவ்வளவு நல்லா இருக்கு. இப்போ இதை வந்து இந்த பாயசத்தில் சேர்த்துடுறேன். இப்போ இந்த அற்புதமான pradhaman payasam ரெடி ஆயிடுத்து. எவ்வளோ சீக்கிரமாக இதை பண்ணிக்கலாம். வேகிறது ஒன்று தான், இது 10 நிமிஷம் அந்த அரிசியும் பருப்பும். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நம்ம முதல் முதல் வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனே நமக்கு முதல்ல கொடுக்கறது வந்து சீம்பால்னு நம்ம அம்மாவோட பால் தான் கொடுக்குற. இனிப்பு சுவை தான் நம்ம குழந்தை பிறந்த உடனே முதல்ல நம்ம நாக்குக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய சுவை வந்து இனிப்பு தான். அதனால்தான் இனிப்பு சுவை வந்து உடலை வளர்க்கக்கூடியதுன்னு சொல்லி நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதனால வெல்லம் வந்து ரொம்ப நல்லது. வெல்லத்துல இரும்பு சத்து இருக்கு. நம்ம எந்த பொருள் வேணாலும் வெல்லத்துல பண்ணிக்கலாம். அந்த காலத்துல வந்து இது வேண்டாம் அது வேண்டாம்னு யாருமே விளக்கலை. எல்லாமே வந்து எல்லாருமே சாப்பிட்டானா அவங்க சாப்பிடக்கூடிய பொருள் எல்லாமே நல்லதா இருந்தது. பார்த்து பார்த்து உடம்புக்கு தேவையானதை பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாள் கிழமை பண்டிகைகள் மாசங்கள் எல்லாமே நமக்கு உடம்பை சார்ந்ததாக தான் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்க. அதே மாதிரி நம்மளுக்கு கூடுமான வரையிலும் வெல்லங்கள்ல என்னென்ன ஐட்டங்கள் இருக்கோ அதெல்லாம் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு பழக்கலாம். அது வந்து உடம்புக்கு குழந்தைகளுக்கு நல்லது. இது மாதிரி எந்த பண்டிகைக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் பண்ணலாம். நீங்க ஈஸியா பண்ணலாம். சும்மா வேணும்னா கூட குழந்தைகளுக்கு இதை டக்குன்னு வச்சு பண்ணி ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பவுல்லையோ ஒரு கப் இதுலேயோ போட்டு கொடுக்கலாம். இந்த அரிசி payasam pradhaman பாயசத்தை நீங்க எல்லாரும் வீட்டில் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thangam mami samayalai subscribe பண்ணுங்க. உங்கள் எல்லாரோட ஆதரவும் எனக்கு வேணும். அதனால தான் நான் இவ்வளோ வயசுலேயே நான் பண்ண முடியறது. அதனால எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.